டாக்டருக்கும் லோயஸ்ட் மார்க்களுக்கும் ப்ரொஃபசருக்கும் சயின்டிஸ்டுக்கு இவர் தான் நபி, காத்தமுல் அன்பியா. நீ அமெரிக்கா இருந்தா ரஷ்யால இருந்தா இவெல்லாம் உன் தலைவர். அல்லாஹ் எடுத்து தேர்ந்தெடுத்து வைக்கிறான், அப்படி தெளிவுபடுத்தி கொடுக்கிறான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன பண்றான்? மூசா நபி அப்படி தேர்ந்தெடுத்தான எந்த குவாலிஃபிகேஷன் இல்லாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு குவாலிஃபிகேஷன், எழுத தெரியாது, படிக்க தெரியாது, அவரை தேர்ந்து செய்யலாம். அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கிறான். என்ன பொறுப்பு தெரியுமா? இந்த காட்டு மிராண்டி மக்களோட நீங்க பேசணும். எப்படி பேசணும்? அந்த மக்களுக்கு இந்த கொள்கையை சொல்லணும். அவர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், அசிங்கத்தில் ஈடுபடுறார்கள், சண்டை பிடிக்கிறார்கள். இவர்களை காக்கிற கொள்கை இந்த கொள்கை, இதை கொண்டு போய் கொடுக்கணும். மஸ்துல உள்ளவனுக்கு, போதையில உள்ளவனுக்கு குர்ஆன் சொல்லுது, குடிச்சிட்டு தொழுந்து தொழா வருவாங்களா? குடிச்சிட்டு கொஞ்சம் கிட்ட வாங்கம்மா, அந்த மேல கேக்கு ஒழுங்கா இது இல்ல, இப்படி வாங்க, முன்னாடி வர்றாங்க அவங்க, இந்த பக்கம் வந்துருங்க, ஆண்கள் நல்லா இந்த பக்கம் வந்துருங்க. அப்ப குடிச்சிட்டு உள்ளவர்களுக்கு என்ன ஆகும்? குடி போதையில் இருந்தவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்கிறீங்களா? குடிச்சவனுக்கு ஒண்ணும் புரியாது. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, வலா தக்ரபு ஸலாத்த வான்தும் சுகாரா. எப்ப போதையில் இருக்கிறேன்னு தொழுகைக்கு வந்துடாதீங்கப்பா. குடிச்சிட்டு சில பேர் தொலை வருவாங்க, அது தப்புன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க அதுக்காக வேண்டி என்ன சொல்றேன்னா, குடிச்சிட்டீங்கன்னா தொலை வராதீங்க. அந்த அளவுக்கு குடிக்கிறாங்க. இன்னும் இன்னமல் கமர் ஆயத்து இறங்கல, அந்த ஆயத்துக்கு முன்னாடி குடிச்சா தொலை வராதீங்க. அவ்வளவு பேர் குடிக்கிறாங்க. இந்த நேரத்தில் பெருமானார் இந்த கொள்கையை சொல்லுகிறார், மக்களிடம் போய் சொல்லுகிறார். இப்ப இந்த கொள்கையோட பெருமதி என்ன தெரியுமா? ஒண்ணுமே எழுத தெரியாது, பல்கலைக்கழகம் ஒண்ணு இல்ல. ஒரு 25 ஆண்டுகள் கழிய இந்த கொள்கை முடியுது. 30 ஆண்டுகள் கழிய பாலைவனத்தில் ஒருவரா இருந்தவர், உங்க ஊர்ல அணுக்கணையில ஒரு ஆள் இருக்கிறார். அவர் என்னமோ அந்த பிரச்சாரம் பண்றாரு. பிரச்சாரம் பண்ணிட்டாங்க ஜேவிபி வைங்களேன். இருந்து இருந்து கத்தி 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 3 பேரா இருந்து எத்தனை பேர் இருந்து ஜனாதிபதி ஆச்சு, ஜனாதிபதி ஆயிட்டாங்க. இது கொஞ்சமா இருந்து அது இலங்கையில தான் ஜனாதிபதி, உலகத்துக்கே ஜனாதிபதியா? ஆனால் மதீனாவில் அரசியல் செய்யவில்லை ரசூலுல்லாஹ். சொந்த ஊரில் இருந்த செல்வாக்கு இழந்தார்கள். தன் உடுத்த உடுப்போடு மதீனாவுக்கு போனார்கள். ஆட்சிக்கு பணம் இல்லை, ஒண்ணுமே இல்லை, தன்னோட ஏழ தோழர்கள் இருந்தார்கள். இப்படி இருந்தவங்க கணக்கு போட்டா அமெரிக்காவுல உள்ள வீட்டோ பவர் மாதிரி இவங்க வருவாங்கன்னா இது எந்த கணக்குல போடலாம்? அதான் நான் கேட்கிறேன் கேள்வி. இந்த கொள்கைக்கு என்ன விலைன்னு கேட்கறதுக்கு தெரியுமா? இந்த போனுக்கு ஒரு விலை சொல்லுவீங்க, இஸ்லாத்துக்கு என்ன விலை சொல்ல போறீங்க? உங்க புள்ளியுடைய பெருமதி தெரிந்தால் பள்ளியில பயான் வைங்கன்னுவாங்க, எங்களுக்கு படிச்சுதாங்கன்னுவாங்க. இந்த கொள்கை மலர்கிறது. யார்கிட்ட? யாரு கோபக்காரனோ, வாழை எடுத்த தலையை சீவுறதை தவிர வேற எதுவும் தெரியாதோ அந்த உமர் பின் ஹத்தாப் ஆரம்பம். அவரை இப்பொழுது நான் சொல்லவில்லை. ரலியல்லாஹு அவர் மாறுகிறார். ஒரு கலீஃபாவாக மிக பக்குவமான மனிதராக மாறுகிறார். சுபஹானல்லாஹ். காட்டு மிராண்டி தனமாக நின்றவர்கள் எல்லாம் மாறுறாங்க. அந்த கொள்கை மாத்துது. மாறினா என்ன ஆகுதுண்டா, அமெரிக்காவுக்கு எத்தனை வயசு? அமெரிக்கா வந்து உலகத்துல வீட்டோ எடுத்து எத்தனை வயசு? நான் கேட்கறது புரியுதா? அமெரிக்கா கொலம்பஸ கண்டுபிடிச்ச அந்த அமெரிக்காவை சொல்லல, உலகத்துக்கே நான் தான் தலைவன் சொல்லி எத்தனை வயசு? ரஷ்யாவுல உட்கார்ந்து இருந்துச்சு. அடுத்தது இந்தியாவா சைனாவான்னு ஒரு போட்டி போடுறாங்களே, நாளைக்கு உலகத்தின் தலைவன் யார்? உலகத்துல கதாநாயகர் யார்? இப்ப அமெரிக்கா நிக்கிறான். அமெரிக்கா எப்ப தலைவன் வீட்டோ கையில் எடுக்கிறான்? ரெண்டாம் உலக, அதாவது வேர்ல்ட் வார்ல அம்புட்டு நாடுகளும் சண்டை பிடிக்கிற நேரம் ஜப்பான் தான் கொஞ்சம் முன்னாடி நின்றான், இந்த பக்கம் அமெரிக்கா நின்றான். ரெண்டு பேரும் கடுமையான வாக்குவாதம். ஜப்பான் அடங்க மாட்டேன்டான், அடங்கவே மாட்டேன்டான். அப்பதான் அமெரிக்கா தன்னுடைய அணு ஆயுதத்தை தூக்கி லேசா போட்டான், தூவி விட்டான். ஹிரோஷிமால லேசா தூவினான், அதாவது நாகசாக்கில போய் தூவி விட்டான். என்னாச்சு? போட்ட உடனே ஹிரோஷிமா பத்தி எரிய ஆரம்பிச்சு, கடுமையா பத்தி எரிகிறது. அப்பதான் லட்ச லட்சமா சாகுறாங்க. ஜப்பான் உடனடியா தன்னுடைய தோல்வி ஏத்துக்கொண்டுச்சு. இதுக்கு மேல பேச மாட்டேன்டுச்சு. நிப்பாட்டிரு அமெரிக்கா சொல்ற கட்டத்திலே நாகசாகிக்கு போட்டாச்சு. அங்கேயும் விஞ்ஞானிகள் சொல்லிட்டாங்க, 75 வருஷம் நீங்க எழும்ப மாட்டீங்கப்பா, முடந்தான் பிறக்கும், அவ்வளவு நச்சுத்தன்மை. செத்து போறது வேற, குண்டு போட்டு அங்கிட்டு உள்ளவன் சாகுவான். அணுகுண்டு போட்டா உலகமே பாக்குது, முதல் அணுகுண்டு. என்னப்பா இந்த அளவுக்கு இப்படியா? ஜப்பான் உடனடியா கீழே விழுந்து, மன்னிச்சிருங்க இதுக்கு மேல வரமாட்டோம். அமெரிக்கா தன் அதிகாரத்தை உலகத்துக்கு அறிவிக்குது. எவனாவது பேசினீங்க அடுத்தது மாதிரிதான் முழு உலகமும் அடங்குது. அதாவது அதை காட்டி அமெரிக்கா தன் பலத்தை உலகத்துக்கு காட்டுச்சு. ஜெர்மன் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் பண்ணுச்சு, இப்படி புரட்சிகள் பண்ணுச்சு. என்னப்பா நீங்க வெறும் இப்படியா செய்றீங்க? நான் மெஷின்ல அடிச்சு காட்டுறேன் பாரு, கையால பண்றதெல்லாம் மெஷின்ல செஞ்சு காட்டுறேன். அப்படி ஒரு புரட்சி பண்ணினார்கள். மதீனாவுல என்ன புரட்சி பண்ணாங்க? நான் என்ன கேட்கிறேன், மதீனாவுல மொபைல் போன் கண்டுபிடிச்சாங்களா? மொபைல் போன் அணுகுண்டு கண்டுபிடிச்சாங்களா? மைக்க கண்டுபிடிச்சாங்களா? வாட்ஸ்அப் கண்டுபிடிச்சாங்களா? பேஸ்புக் கண்டுபிடிச்சாங்களா? மதீனாவில் ஒரு கொள்கை கொடுக்கப்பட்டது. அந்த கொள்கையை விதைச்சா, இப்ப மாங்காய் உங்களுக்கு மாங்காய் வேணும்னா மாம்பழம் வேணும்னா இன்றைக்கு போய் ஒண்ணு போட்டா நாளை கிடைக்காது. போட்டு உரம் போட்டு தண்ணி போட்டு எத்தனை காலம் ஒரு தென்னந்தோட்டம் உங்களுக்கு உருவாக்கணும்னா தென்னந்தோப்பு நாளைக்கே வருமா? அந்த தென்னங்கனிகளை வச்சு எத்தனை வருஷம் பாதுகாத்து பார்க்கணும். அந்த மாதிரி அந்த சஹாபாக்கள் வளர்ந்து வருகிறார்கள். கொள்கை அவர்களுக்குள் போய் நுழைகிறது. என்ன ஆச்சு தெரியுமா? 1000 வருடங்கள் பழமை போய் அப்படியே உங்க போன்ல கூகுள் எடுத்துட்டு அங்க கூகுள்கிட்ட கேட்டா சொல்லும். கூகுள் தான் இப்ப இன்னைக்கு பெரிய அறிவாளின்றாங்க. உலகத்துல எல்லா அறிவும் அங்கதான் போய் கேட்கணும். அறிவாளி அங்கதான் போய் கேட்பான். ஏன்னா அவ்வளவு எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏஐ டெக்னாலஜியில ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த சிலது இருக்குது. ChatGPT அது இது கூகுளுக்குள்ள நிறைய இருக்குது. இதுல போய் கேட்டா சொல்லி தந்துரும். ஏப்பா ரோம பேரரசு 571 ரசூல்லா வந்தாங்களே கிபில, அப்ப யார் உலகம் தலைவர்? ரோமம். அவனுக்கு எவனாவது சண்டியன் இருந்தானா? ஆமா, பக்கத்துல ஒரு சண்டியன் இருந்தான், பாரசீகம். ரோமம் என்னப்பா ஒரு நாடா? ஒரு நாடு இல்லப்பா, அது ஒரு நாடு இல்ல. இன்றைக்கு யூகே எப்படி வந்து எங்களைய விட்டுட்டு இந்தியாவை விட்டு கொடுத்து இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை எல்லாம் நாங்கெல்லாம் யாரு கீழ இருந்தோம்? ஆங்கிலேயனுக்கு கீழ இருந்தோம். இன்றைக்கு ஆங்கிலேயன் எல்லாத்தையும் விட்டுட்டானா? அத மாதிரி ரோமம் என்பது ஒரு பேரரசு. தலைநகரம் எதுப்பா? கொழும்பா? இட்டலி ஒரு நாடை தலைநகரமா கொண்ட ஒரு பெரும் வல்லரசு. எத்தனை வயசு? அமெரிக்கா மாதிரி நினைக்கிறீங்களா? அமெரிக்காக்கு எத்தனை வயசு? உலகத்துக்கு ராஜாவாகி ரஷ்யாவை போட்டுட்டு அமெரிக்கா வந்துச்சு. சோவியத் யூனியன் உடைஞ்சு துண்டாச்சு. அதோடு அமெரிக்கா தலைவணங்கினான். ஆனா இதெல்லாம் 50 வருஷத்துக்குள்ள 100 வருஷத்துக்குள்ள ஆட்சி மாறுகிறது. 1000 வருஷம் முட்டியில சளி சத்த எப்படி இருக்கும்? 1000 வருஷம் ரோம பேரரசு approximately more than 1000 years. Google பண்ணி பாருங்க. அண்ணளவா 1000க்கு மேற்பட்ட ஆண்டுகள் இந்த உலகத்தின் தன்னை ராஜாவாக அறிமுகப்படுத்தணும். பக்கத்துல பாரசீகம், ஈரான் இருக்கிறான் பாருங்க, அதான் தலைநகரம். ஈரானை தலைநகரமாக கொண்ட பாரசீக வல்லரசு. இந்த பாரசீக வல்லரசும் ரோம பேரரசு நிக்கிற நேரம் அரபு நாட்டு யார் தெரியுமா? துப்பினா ஒரு எச்சி போய் விழும் பாருங்க. அந்த எச்சி உழுவுற இடத்தை கணக்கெடுப்பீங்களா நீங்க? உலகத்துல அரபு நாடை பத்தி கணக்கெடுக்கல. ரோமத்துல போய் கேட்போம், ஏன்பா அரபு நாட்டை மட்டும் விட்டு வச்ச, இந்த சிரியா வரைக்கும் வந்தியே, ஷாம்ல எல்லாம் சிரியா வரைக்கும் எதுக்குப்பா வரல? அவன்கிட்ட போய் கேட்டா சொல்றான், எனக்கு லொஸ்ட் ஆகும்பா. வெள்ளைக்காரன் எதுக்கு இலங்கைக்கு வந்தானா? எங்களோட இறக்கத்துல வந்தானா? இந்த ட்ரெயின் எல்லாம் எங்களோட இறக்கத்துல போட்டானா? அவன் எதுல போட்டாலும் நல்லா செஞ்சுட்டான். அவன் இறக்கம் இல்லாட்டியும் பரவாயில்ல, அவன் நல்லது செஞ்சிருக்கிறான். ஏன்னா நாங்க இன்னைக்கு ட்ரெயின்ல போறோம். எதுக்கு எடுத்தாண்டா நம்ம நாட்டுல உள்ள எல்லா மாணிக்கம் வயிறுடி எல்லாத்தையும் எடுத்தாங்க, எல்லாம் தூக்கினான். இந்த நாட்டில் உள்ள எது எது இந்த பூமி தருமோ அந்த விளைச்செல்லாம் அங்க எடுத்தான். இன்றைக்கு உலகத்துல தலைநகரம் எதுன்னு கேட்டீங்க, பொருளாதாரத்துல லண்டன். அமெரிக்காவுல உள்ள அதாவது நியூயார்க்கோ வாஷிங்டன் எதுவும் இல்ல. இன்றைக்கு உலகத்துல கேபிட்டல் ஆஃப் எக்கானமி, அதாவது வர்த்தக தலைநகரம் எதுன்னு கேட்டீங்கன்னா லண்டன். எப்படி அவ்வளவு எடுத்திருக்கிறான் அவங்க, அவ்வளவு எடுத்து வச்சிருக்கிறான். இங்க உள்ள ஆகப்பெரிய டைமண்ட் அங்கதான் இருக்குது, பக்கிங்ஹாம் மாளிகை, எலிசபெத் மகாராணியுடைய மாளிகையில அவ்வளவு எடுத்து அங்க பாருங்க போயிரும். நாங்க இவனுக்கு சல்லி கொடுக்க வேண்டி வரும். என்ன உங்க இன்றைக்கு பெட்ரோலியம் இருக்குது, அன்றைக்கு என்ன இருந்துச்சு? உங்கள்ட்ட என்னத்தப்பா எடுக்க, நீங்க எங்க உசுறு எடுத்துருவீங்க?
நீங்க ஒண்ணுக்கு லாயக்கு இல்ல, உங்களுக்கு படிப்பறிவும் இல்ல, நீங்க கண்டுபிடிக்கவும் இல்ல. நாங்க கவர்மெண்ட்ல உங்களை கீழே எடுத்தோம்டா உங்களுக்கு நாங்க மானியம் தரணும், உங்களுக்கு நாங்க சாப்பாடு தரணும். நீங்க ஆடை மேய்ச்சிட்டு மாடை மேய்ச்சிட்டு ஆங்க அங்க திரிஞ்சிட்டு நிக்கிறீங்க, நீங்க வேணாம்பா. அட ரோம பேரரசு வேணான்னு சொல்லி சிரியாவுக்கு போராட்டம் நடக்கும். குர்ஆன் சொல்லுது சூரா ரூம்ல. அதாவது 30வது அத்தியாயத்தை பற்றி பாத்தீங்கன்னா, இப்ப அந்த காலத்துல ரேடியோ வச்சுட்டு ஒரு டீ கடையில போய் கேட்டிருப்பாங்களாம், என்ன சொல்றாங்க கொழும்புல, என்ன நடக்குது, என்ன ஆகுது, ஏதாவது பிரச்சனை நடந்தா அந்த டீ கடையில போய் கேட்பாங்களாம், வேற செய்தி இல்ல. இதே மாதிரி அரபிகளுக்கு மெசேஜ் வருவது, பாரசீகமும் ரோமும் அட்டிக்குது சண்டை. சண்டை எந்த அளவுக்கு முத்திட்டா ஒரு 1000 கிலோமீட்டருக்கு அங்கால நடக்குது சிரியாவுல. சிரியா எனக்கா உனக்கா? பாரசீகம் கையை பிடிச்சிட்டான், ரோமம் பின்னாடி போயிட்டான். அதை பத்தி சூரா ரோம் பேசுது. நான் எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்டா, அந்த போர்டர் வரைக்கும் சண்டை பிடிப்பான். எனக்கா இவனா? அட ரெண்டு பேர் சண்டை பிடிக்கிறீங்களா பக்கத்துல சிரியா வரைக்கும், ஏன்டா இங்க வரலன்னு கேட்டா இவனுக்கு வேணாமா அவனுக்கு வேணாமா? சாக்கடை நினைங்க. அந்த நகரம் குலுங்கிறது. அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் எல்லாரும் ஸ்ரீலங்கா, இந்தியா, பங்களாதேஷ், கருப்பர் வெள்ளையர் வித்தியாசம் இல்லாமல் வெள்ள ஆடைகளோடு ஈராத்தோட தவாப் பண்ணுவதற்கு உலகம் எங்கும் பிளைட் ஆபரேட் ஆகிறது. ஜித்தா ஏர்போர்ட் பிஸி ஏர்போர்ட்டாக மாறுகிறது. எல்லா இடங்களும் எதுக்கு வர்றீங்க? சுற்றுலாவா? கிளைமேட் சரியில்லையே, கஷ்டமா? அல்லாட ஆலயத்துக்கு போறோம், அல்லாட ஆலயத்துக்கு போறோம். இந்த ஆலயம் இருக்கிற பகுதியை எந்த வளமும் அன்றைக்கு இருக்கவில்லை, எதுவுமே இருக்கவில்லை. அந்த மனிதரிடம் அறிவும் இருக்கவில்லை, திறமையும் இருக்கவில்லை. அவர்கள் நாடோடிகள். இங்கிருந்து அங்க போய் வியாபாரம் பண்ணிட்டு இங்க வருவாங்க. அவங்களுக்கு அங்க சாப்பிடறதுக்கு ஒட்டகம் இல்லைன்னா செத்து போயிருவாங்க, ஒட்டகம் இல்லைன்னா செத்து போயிருவாங்க. அவங்களுக்கு தேவையான சாப்பாடு விளைச்சலை செய்யறதுக்கான ஒண்ணுமே இல்லை. நீங்க இந்த ஊர்ல நெல்லு போட்டு விவசாயம் பண்ணி எடுத்துருவீங்க, அவங்களுக்கு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட நேரத்துல ஒரு வளமும் இல்லை, வங்கிகள் இல்லை, பணம் இல்லை, ஹோட்டல் இல்லை, ரெஸ்டாரண்ட் இல்ல. முன்ன பின்ன உலகத்துக்கு தலைமை விட்டு ஊருக்கே ஜனாதிபதி இல்லைண்டா உலகத்துக்கு ஜனாதிபதி ஆகலாமா? வித்தின் 25 years, 25 ஆண்டுகளான என்ன கணக்கு? நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், என்ன கணக்கு சொல்லுங்க பாப்போம். 25 வருஷம் பேக் பின்னாடி போங்க. இங்க உள்ள 45 வயசு உள்ளவர் 20 வயசுல நினைச்சு பாருங்க, 60 வயசு உள்ளவர் நினைச்சு பாருங்க. 25 வருஷத்துக்கு பின்னாடி நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு 35. என்ன சாதிச்சிருங்க சொல்லுங்க பாப்போம். நீங்க 25ல என்ன சாதிச்சீங்க? அந்த 25 வருடங்கள் உருண்டோடுகிறது, 23 ஆண்டுகள் கழிகிறது. பெருமானார் வாழ்க்கையில முதல் 13 வருஷத்துல உறுப்பினர் 100 பேர் இல்ல, 150 பேர் இல்ல, ஒரு ஆள் நாளைக்கு இல்ல, நாளாண்டைக்கு இல்ல, எல்லாம் மாறுகிறது. சுபஹானல்லாஹ். 25 30 ஆண்டுகள் ஆகிற நேரம் உலகத்துல யாரு வல்லரசோ ஹுர்முஸ் மன்னருடைய கிரீடத்தை தூக்கிட்டு வர்றாங்க. பாரசீக மன்னர் எங்கப்பா ஓடிட்டான்? ஓடிட்டானா? வெள்ள மாளிகையை பிடிச்சிட்டீங்களா?
ஆயுத களஞ்சியங்களை கண்டுபிடிச்சிங்களாப்பா? புதுசு ஏதாவது ரொக்கெட் கண்டுபிடிச்சிங்களா அடிக்கிறதுக்கு? இல்ல, நாங்க போறோம் ஓடுறோம். அது எப்படிப்பா நீங்க போனா ஓடுவான்? அதான் மலக்கள் போறாங்களே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வீட்டுக்கு போய் பேனாவையும் புக்கையும் எடுங்கள். தோழர்களுக்கு சிரிக்கத்தான் தெரியும், இரவிலே இறைவனோட அழ தெரியும். அவர்களுக்கு வந்து ஆயுதத்தை செய்யறதோ அரபுகள் ஏதோ கண்டுபிடிச்சாங்கன்னா அம்பு செய்ய தெரியும் உங்களுக்கு. அந்த ஆயுதத்தோட நீங்க ரோம பேரரசு வரலாற படிச்சீங்கன்னா இந்த ஆயுதம் நிக்காது. என்ன ஆயுதம் கூகுள்ல போய் தேடுங்க, கூகுள்ல. உங்க புள்ளைக்கும் அரபு வரலாறு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் படிச்சிருக்கிறேன். நான் படிக்க போக்கல ரோம வரலாறு தான். ஏன் இந்த சூரப்பப்பான்னு காட்டு எடுப்பான் பாருங்க, இன்றைக்கு வரைக்கும் ரோம பேரரசை மறக்க மாட்டானா. கார்ட்டூன் எடுப்பானா. பாட புத்தகத்திலையும் Caesar, Julius Caesar, Augustine Caesar, எல்லா சீசரும். அட பாட புத்தகத்துல எடுத்தாலும் பரவாயில்ல, கொழுவின கேலண்டர்ல ரோம பேரரசு. ரசூல்லா பத்தி ஒரு வரி பேச இல்லாம இன்றைக்கும் எந்த ரோம பேரரசு எவ்வளவு பலமா இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆகஸ்ட் மாசம் என்ன அர்த்தம்? ஆகஸ்டின் சீசர் மன்னர் பேரான். ஜூலை மாசம் என்ன அர்த்தம்? ஜூலியஸ் சீசர் மன்னர் பேரான். அது எப்படி அதுக்கு மட்டும் 31 வந்துச்சு? ஆகஸ்டின் சீசர் நீங்க ஜனவரி 31ண்டா பிப்ரவரி 30 வரணும், மார்ச் 31ண்டா ஏப்ரல் 30, இப்படிதான் வரணும். இப்படி மாறி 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 வரும். ஒண்ணு 31 வரும், அப்புறம் 30 வரும். இவங்க ரெண்டு பேரும் சண்டை, ஜூலியஸ் சீசர் ஆகஸ்டின் சீசரும். அவன் அவன் பேரை வச்சுட்டான். அரசியல்வாதி தெருவுக்கும் பாடசாலைக்கு அவன் பேரை வைக்கிற மாதிரி அவன் அவன் பேரை வச்ச பிறகு, அடே உனக்கும் 31 எனக்கும் 31பா, எப்படிப்பா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல வச்சுட்டான். 31 கலட்டணுமா, பிப்ரவரியில கழட்டி கொடு. இது நானா சொல்லலை, இதுதான் கேலண்டருடைய வரலாறு. அந்த கேலண்டர் இதுவரைக்கும் மாத்தலண்டா ரோம பேரரசுடைய பலம் எப்படி? அந்த பலமான ரோம பேரரசு ஆட்டுது. எங்க கண்டெய்னர் கண்டெய்னர் சாப்பாடை வச்சு வயிற்றுல கல்லு தொங்குது, வயிற்றுல கல்லு தொங்குது. இவர்கள் ரோம பேரரசை எப்படி பிடிக்கிறது? ஆயுதத்தாலையா, ராணுவ பலமா? என்னப்பா ராணுவம்? நீங்க 1 லட்சம் சேர்த்தா அவன் 10 லட்சம் சேர்ப்பான். அவன் எவ்வளவு ஹசானா வச்சிருக்கிறான் தெரியுமா? நான் இதெல்லாம் உட்கார்ந்து யோசிச்சு படிச்சுட்டு யோசிச்சேன், எப்படிப்பா இது? விக்கிபீடியால போய் தேடினேன், எல்லா தரவுகளையும் எடுத்தேன். அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல் வேற எந்த வகையில அரபிகளுக்கு எழும்பேலாது. மகாத்மா காந்தி இந்தியாவுல சாதாரண அரசியல்வாதியை பொறுத்தல அரசியல்வாதி நிறைய என்ன புக் படிப்பான்டா, மார்க்க புக் படிக்க மாட்டான், பொலிட்டிக்கல் லீடர் புக் தான் படிப்பான், பொலிட்டிக்கல் படம் தான் பார்ப்பான். ஏன்னா அவன் வாழ்க்கையே பொலிட்டிக்கல் தான். மகாத்மா காந்திய காந்தி பரம்பரை பெரிய சல்லிக்கார பரம்பரை இந்தியாவுக்கு அனுப்பி லியோ டோல்ஸ்டோயிட்ட படிக்க வைக்கிறாங்க, பெரிய எழுத்தாளர். இன்னும் பலர்கிட்ட படிக்கிறான். மகாத்மா காந்தி படிச்சுட்டு வந்தா இதெல்லாம் மாதிரி ஒரு புடவை துண்டு போட்டுட்டு செருப்பு தூக்கி வீசிட்டு பிளேட்ட காந்தி பரம்பரை லண்டனுக்கு அனுப்புறேன்டா. இன்னைக்கு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி யார் லண்டன் போய் படிச்சிருப்பா? எல்லா அரசியல்வாதி பிள்ளைகள் தான் படிச்சிருப்பாங்க. ஜனாதிபதி, பிரதமர், மந்திரிமார்கள் பிள்ளைகள் படிப்பாங்க. சாதாரண வீட்டுல உள்ள பிள்ளை இன்றைக்கு ஏழும். இன்றைக்கு காணியை வித்தியாச்சு ரஷ்யாவுக்கு போய் டாக்டர் ஆச்சு. ஆனா அன்றைக்கு அப்படி ஏலாது. காந்தியுடைய ஃபேமிலி மகாத்மா காந்தி அனுப்புறாங்க. காந்தி அப்படி தலைகீழ பிறண்டு வர்றாரு. ஷூவையும் போட்டு டையையும் போட்டு வந்து நிப்பாருன்னு பார்த்தா பிளேட்டை தூக்கி வீசிட்டு வாழையில சாப்பிடுறாரு. வெறுங்காலோட நடக்கிறாரு, வெள்ள துணியை போத்துறார். இந்தியாவின் தேசிய தந்தை என்று முத்திரை குத்தினார்கள். மகாத்மா காந்தி ஒரு பெரும் அரசியல்வாதி. அவர் அரசியலை கரைத்து குடித்திருக்கிறார். இந்தியாவில் இத்தனை அரசியல்வாதி வந்தும் தேசிய தந்தை மகாத்மா காந்தி என்பார்கள். ஆனா மகாத்மா காந்தியுடைய வாயில் ஒரு தடவை உண்மையை ஒழிக்கலாம் போச்சு. இந்தியாவை அவர் கஷ்டப்பட்டார். இப்படி ஒரு அரசியல்வாதி எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டாரு. அவர் ட்ரெஸ்ஸ மாத்துறாரு, ஏழ்மையின் சிகரம் பண்றாரு, என்ன மாதிரி வாழுங்கப்பான்றாரு, என் பின்னாடி வாங்கப்பா, ஏழ்மையா நின்று சல்லியை சேர்த்து இந்தியாவை பெரிய வல்லரசா மாத்துவோம் என்றாரு. ஆனால் அந்த மகாத்மா காந்தி அத்தனையும் செய்து விட்டு இந்தியாவை மாத்தணும்டா என்ன அர்த்தம் தெரியுமா? நான் கஷ்டப்பட்டேன்பா, இவ்வளவு பண்ணிட்டேன், இந்தியா என்னால் ஒரு அளவுதான், இதை மாத்துறதுக்கு யார் வரணும் தெரியுமா? சீசர் வரணும் சொன்னாரா? ஹெர்க்யூலிஸ் இருக்கல் மன்னர் வரணும் சொன்னாரா? இதை மாத்துறதுக்கு யார் வரணும்? ஒரு உமர் தேவை என்றார். சுபஹானல்லாஹ், ஒரு உமர் வேணுமாம். உலக வரலாறில் உமர் ரலியல்லாஹு யாருன்னே தெரியாது. அதை துளாவி ஒருவருக்கே தவிர, ஏண்டா பாட புத்தகத்துல அதெல்லாம் பாடமா கொண்டு வர மாட்டாங்க. அது இருட்டு உலகம் என்று மறைத்து விடுவார்கள். அந்த உமர் பின் கத்தாபை கொண்டு வந்தா அரசியல் சாணக்கியத்தை அவர் யாரிடம் படித்தார்? எந்த பல்கலைக்கழகத்தில் அவர் பொலிட்டிக்கல் டிகிரி முடித்தார்? அவருக்கு முன்ன பின்ன அவங்க வாப்பா அப்பம் பாட்ட யாராவது அரசியல் ஈடுபட்டாங்களா? உலகத்தில் மிக நீதமான தலைவர், மிக அழகான தலைவர். சுபஹானல்லாஹ். நான் உங்களுக்கு எது கேட்கிறேன் தெரியுமா? இந்த கொள்கையோட வெளிவு என்ன? சும்மா பள்ளிக்கு துப்பியை போட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களா? இந்த கொள்கையோட வேர்த் என்ன? ஒரு கொள்கை இருக்கிறது, அதை ஒரு காட்டு மிராண்டிகள் படித்து உலகத்தின் தலைவராகலாம் என்றால் அதுக்கு என்ன விலை கொடுப்பீங்க? நான் கேட்கிறேன் தெரியுமா? இதுல அரசியல் இருக்கிறது, இதில் எல்லாம் இருக்கிறது. எப்படி எச்சு துப்பணும் இருக்குது, எப்படி கழிவறைக்கு போகணும் இருக்குது, எப்படி மனைவியோடு பேசணும் இருக்குது, எப்படி கொடுக்கல் வாங்கல் நடத்தணும் இருக்குது, எப்படி ஆட்சி செய்யணும் இருக்குது. அல்லாஹ் சொல்றான், யன்சுருக்கும் ஃபலா காலிப லக்கும். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் உங்களை மிகைப்பவர்கள் யாரும் இல்லப்பா, எல்லாம் தோத்துருவாங்க. இவ்வளவுதான். அல்லாஹ்வோட உதவி வர ஆரம்பிச்சா போய் நிப்பாங்க ரோமத்துல, அவன் ஓடிடுவான். என்னப்பா நடந்துச்சு? உலகத்துல ஆட்சியை கையில கொடுத்த ஒரு கொள்கை. சண்டையில வாளால இல்ல, வல்லாஹி வாளால இல்ல, அந்த வாளை விட பல மடங்கு வாள் ரோம பேரரசிடம் இருந்தது. ஹுர்முஸ் மன்னன் அப்படி லேசா ஓடிடுவானா? கிரீடத்தை கொண்டாந்து பார்த்தா வைரூடியம், வெள்ளி, தங்கம். இதுவரைக்கும் மதீனால இருந்து ஒட்டகம் கொஞ்சம் போச்சு. என்ன போச்சு? ஈச்ச பழத்தை நிறைச்சி ஒட்டகம் ஒட்டமா அனுப்புவாங்க.
இப்போ ஒட்டகம் வருவது மதீனாவை நோக்கி. என்னப்பா பார்த்தா, திறந்து பார்த்தா வெள்ளி, தங்கம், நாணயம். மதீனா தான் தலைநகரமா. ரோம பாரசீகத்திலிருந்து ஒட்டகம் வருகிறது. எங்கப்பா அவங்கள ஓடிட்டாங்களா? ஒரு இக்பால் என்ற ஒரு கவிஞர் எழுதுகிறார். அதாவது சிரியா அந்த பிடிக்க போறாங்க. அந்த படத்தளபதி கேட்கிறான், அரபிகளுக்கு என்னப்பா ஆச்சு, ஒரு வகையா நிப்பாங்களே, ஒண்ணும் தெரியாத ஜாதியா போச்சு, இப்ப என்ன நடக்குது எங்க ஊருக்கெல்லாம் என்ன நடக்குது, வந்து புடிச்சிட்டு போறானே. அப்ப அந்த மன்னர் அந்த ஒரு படத்தளபதி எழுவாராம். எழும்பி ரெண்டே ரெண்டு வரி அவர் சொல்லுகிறார், ருஹ்பானுன் ஃபில் லைல் வ ஃபுர்சானுன் ஃபின் நஹார். அவர்கள் இரவிலே இறைவனோடு கொஞ்சம் குழாவுகிறார்கள், தன் இறைவனோடு இரவிலே பேசுகிறார்கள். பகலிலே அவர்கள் குதிரைக்கு மேல் ஏறினால் அவர்களை நிறுத்த முடியாது. என்ன நடக்குது என்று தெரியல. அந்த மன்னர் சொன்னாராம், சிரியா உனக்கும் பிரியாவிடை, இந்த இடத்தும் அவங்க வந்து சேர்ந்துருவாங்க. உலகத்தில் ஒரு டாட் அப்படியே மெப்படுங்க, கையில் ஒரு பேனா விடுங்க, மதீனாவுல.